இந்த போஸ்ட் மரங்களை மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தரா வரணும். இப்படியே வாங்கிட்டு எம்எல்ஏ கையில வாங்கிட்டு நீங்க எப்படி இந்த ரிட்டர்ன் இப்படிங்கிட்டு போயிடணும், சரிங்களா? இந்த ரகம் காவல்துறை நிற்பாங்க, சரியா? யாரும் ஒண்ணு முன்னு ஒண்ணு தள்ளாம
நீங்க நம்ம ஊரோட பெருமையும் அதே நேரத்தில் நீங்க எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி ஒரு ஒத்துழைப்போட நாங்க சொல்றதை நீங்க கேட்டு அதன்படி நடந்தா போதும். உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களை இங்க முடிச்சுட்டு தான் அடுத்த ஊருக்கே அனுப்பிச்சுடுவோம். சரிங்களா? கொஞ்சம் அமைதியா நீட்டா அந்த ப்ரோக்ராம் நடத்தி விடுங்க.
ஓரமா போய் நில்லுங்க. வரிசையில் இப்ப வரக்கூடாது, போய் முன்னாடி நில்லுங்க. இப்ப எம்எல்ஏ வந்து பேசுவாரு, பேசுவ பிறகு அப்புறம் வந்துடலாம். எல்லாத்துக்குமே பொருள் இருக்கு. இதுல வரிசை அப்படியே காலி முன்னாடி அந்த இது அப்படியே நில்லுங்க. பின்னாடி இந்த முன்னாடி இருந்து அப்படியே பின்னாடியே நில்லுங்க. வர ஆளு பின்னாடி நின்று பாட்டுங்க. ரோட்டுக்கு யாரும் வர வேணாம், ரோட்டுக்கு வர வேணாம். நீங்க அப்படியே பேக் சைடு போங்க. சார் சார் இருங்க சார், இது இங்க உட்காந்துட்டு ஒரு தெரிய விட்டேன். நீங்க அப்படியே ஹலோ ஹலோ, ஏய் எதுக்குமா சவுண்ட் வருதா? என்னம்மா இப்போ உட்காருமா, ஒருங்க ஒருங்குமா. ஹலோ, இங்க இங்க வாங்க, இங்க இந்த சைடு வாங்க. நீங்க பேக் சைடு போங்க.
பொம்மன்பட்டி கிராம பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இங்க பாருங்க, இங்க யார் யாருக்கு எங்க எவ்வளவு டோக்கன் கொடுத்துருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கு கொடுத்துட்டு தான் அடுத்த ப்ரோக்ராம். இப்ப வருவாங்க, எம்எல்ஏ வந்து இப்ப பேசுவாங்க. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ப்ரோக்ராமு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இதுல வந்து இங்க இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு கொடுத்துட்டு தான் இந்த அடுத்த ஊருக்கே போவாங்க. அதனால யாரும் முண்டி அடிக்க வேண்டாம். குழந்தைகளை கை குழந்தைகளை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி வயசானவங்க மேல யாரும் எதுவும் தள்ளி விடக்கூடாது. பொறுமையா இருங்க. நம்ம ஊர்ல வந்து இந்த ப்ரோக்ராம நீட்டா முடிச்சுட்டு தான் அடுத்த ஊருக்கு அனுப்ப போறோம். சரியா? ஓகே. இங்க அம்மா இன்னொரு விஷயம், எல்லாருக்குமே கட்டாயமா பொருள் கொடுக்கணும்னு சொல்லி மேலிருந்து உத்தரவு வேற. அதனால யாருக்கும் கொடுக்காம போக மாட்டாங்க. அவசரப்பட்டு முண்டி அடிச்சுட்டு வர வேண்டாம். எங்களுக்கு நாங்க வந்திருக்கிறோம், வந்திருக்கிறவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
கரெக்டா வர சொல்லுண்ணா. அப்புறம் எப்படி மொத்தமா வந்துருக்கோம் எல்லாரும் சேர்ல இருப்பாங்க.
சொல்லிதேன், இன்னைக்கு மாத்தி வச்சிருக்கு. அது வாசி எல்லாருக்குமே டோக்கன் இருக்கு. டோக்கன் இல்லாத ஒரு சிலருக்கும் பேசி இரண்டு கிளைக்கழக செயலாளரும் பேசி உங்களுக்கு வாங்கி தருவாங்க. அதுவாசி எல்லாருமே அமைதி காத்து வரிசையா யாருக்கு சங்கட்டம் இல்லாம வரிசையா வாங்கிட்டு போங்க. எல்லாம் நானு மிச்சம் இருந்தாலும் உங்களுக்கு என்ன இருந்தாலும் யாருக்கு இல்லைன்றவங்களும் செஞ்சு கொடுத்துருவோம். ஒன்று அப்படியே வரிசையா 4 மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துருக்கவங்கள நான் பார்த்துக்கிருக்கேன். அப்படியே அவங்க வந்துக்கிட்டே இருங்க. அதுக்கு பின்னாடி பின்னாடி வரிசையா வாங்க. எல்லாத்துக்கும் பொருள் இருக்கு. உங்களுக்காண்டி போன வாரம் நடந்தது பாதி பேத்துக்கு டோக்கன் இல்லைன்னு சொல்லுதேன், இன்னைக்கு மாத்தி வச்சிருக்கு. அதுவாசி பூராமே ஒரு 10 நிமிஷம் அமைதி காத்து வரிசையா வந்துருங்க. தயவு செய்து சொல்றேன், உங்க பாதம் தொட்டுக்கு சொல்றேன், எந்திரிச்சு வந்துடாதீங்க. வரிசையா மட்டும் வந்து வாங்கிட்டு போங்க, அவ்வளவுதான். சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அக்காமார்களே, தயவு செய்து மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்றேன். ஏன்னா கொள்ள இடத்துல இந்த பிரச்சனை தான். எந்திரிச்சு வந்தோடனே அப்படியே போய் ஆறு கொடுக்குறதுன்னு தெரியாம பூராமே தள்ளி கிள்ளி விட்டு சின்ன பிள்ளைகளை வச்சிருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு நல்லது கெட்டதாயிரும். தயவு செய்து சொல்றேன், மீண்டும் சொல்றேன், உங்க பாதம் தொட்டு கேட்கறேன், வரிசையா ஒவ்வொரு ஆளா வந்து வாங்கிட்டு போங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே இல்லை. வந்தோடனே ஆரம்பிச்சு விட்டுருவாப்பு. வரிசையா இருந்தா சாயந்தரத்துல இருந்து 4 மணில இருந்து உட்காந்துருக்காங்க, அவங்க அப்படியே வாங்க. அதுக்கடுத்து இப்ப வந்து உங்களுக்கே உங்க மனசாட்சி தெரியும், ஆறு லேட்டா வந்தா ஆறு முன்னாடி வந்தாண்டு. அதுவாசி அந்த மறுசப்படி வாங்க. நீங்க ஒரு சின்னதா இருந்தாலும் இங்க கட்சிக்காரங்களுக்கு தான் கெட்ட பேரு. அதுவாசி வரிசையா வந்து வாங்கிட்டு உங்க நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு மதிப்புக்குரிய ஐயா பி மூர்த்தியார் அவர்களின் ஆணைக்கிணங்க சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சோழவந்தான் தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணன் வெங்கடேஷ் அவர்கள் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நலத்திட்ட உதவி வழங்க இருப்பதால் அனைத்து தாய்மார்களும் இளைஞர்களும் அமைதி காத்து சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வந்துவிட்ட காரணத்தினால் இரண்டு கலைக்கழக நிர்வாகிகளும் கிளை செயலாளரும் வந்து.